பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட விவசாய காணியில் முள்ளிவட்டான் என்கின்ற விவசாய அமைப்பினுடைய அமைப்புக்குட்பட்ட காணியில் நானும் ஒரு பத்து ஏக்கர் காணி இந்த முறை வெல் வேளாண்மை செய்திருக்கிறேன். வழமையாக வேளாண்மை செய்கின்ற போது யூரியாவை பயன்படுத்தி வருவதுண்டு. இப்போது இந்த வருடம் வேளாண்மை செய்கையிலே எங்களுடைய நண்பர்கள் மூலமாகவும் பக்கத்து வயல்காரர் வார விவசாயிகள் மூலமாகவும் விபல்சோல் என்கின்ற ஒரு புதிய ஒரு யூரியா அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த யூரியாவை பயன்படுத்தினால் அதிகமான விளைச்சல்களும் கரும் நிறம் கொண்ட நிறம் மிக நீண்ட நாட்களாக மாறாமல் இருக்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில் நானும் இம்முறை என்னுடைய விவசாய செய்கையின் போது விபல்சோல் என்கின்ற அந்த யூரியாவை வேண்டி பயன்படுத்தியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் நல்ல முறையில் விளைச்சலையும் திருப்திகரமான முறையில் விளைச்சல் அடைந்திருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே எதிர்காலத்தில் நாங்கள் இந்த விபல்சோல் என்கின்ற இந்த யூரியாவை பயன்படுத்துவதன் மூலம் நாங்கள் எதிர்பார்க்கின்ற விளைச்சலை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்பதை விவசாயிகளின் கவனத்துக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் த ஓட்டமாவடி எனும் பிரதேசத்தில் உள்ள தவணை கண்ட அமைப்பு வயல் ஏரியாவில் நான் ஒரு குறிப்பிட்ட வயல் செஞ்சு கொண்டிருக்கிறேன். இந்த முறை வழமையாக நான் வழமையான யூரியா உரத்தை பாவித்து வந்தேன். இந்த முறை விபல்சோல் விபல்சோல் தான் விபல்சோல் உரம் என்று சொல்லக்கூடிய ஒரு புது வகையான யூரியாவை சிஐசி நிறுவனம் அறிமுகம் செய்திருந்தது. அந்த வகையிலே அதை எடுத்து நான் இந்த முறை பாவிக்க போது அது அந்த உரம் ஒரு நீண்ட நாட்களுக்கு பச்சையத்தை நீண்ட நாட்களுக்கு வைத்திருந்தது. அது மட்டுமல்லாமல் பயிர்களும் நல்ல வளர்ச்சியும் நல்ல முறையில் அது தெரிந்ததை நான் கண்கூடாக கண்டேன். அந்த வகையிலே ஏனைய விவசாயிகளுக்கும் நான் அந்த உரத்தை பாவிக்கும் எடுத்து பாவிப்பதற்கு நான் உங்களுக்கு பாவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது.
වී වගාවට පෙරලිකාර වෙනසක්. සම්ප්‍රදායික යූරියා වෙනුවට වැඩි කාර්යක්ෂමතාවයක් සහිත විබසෝල් සත්කාර යූරියා දැන් C I C කෘෂි ව්‍යාපාර වෙතින් දැයේ ගොවි ජනතාව අතට.